வணக்கம், welcome to Varnika news channel. ஒரு காலத்துல சீனாவுல பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அவங்களுக்கு பாலைவனத்துல பயங்கரமா மண் அரிப்பு ஏற்பட்டுச்சு. மரமெல்லாம் வளராம மணல் பரப்பு அதிகமாகிட்டே போச்சு. இதனால விவசாயம் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ அவங்க ஒரு ஐடியா பண்ணாங்க. அது என்னன்னா, 1 மில்லியன் முயல்களை அந்த பாலைவனத்துல விடலாம்னு முடிவு பண்ணாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப வினோதமா இருக்குல்ல? எதுக்கு முயல்கள்? அந்த முயல்கள் என்ன பண்ணும்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முயல்கள் அங்க இருக்கிற சின்ன சின்ன புல்லு செடிகளை எல்லாம் சாப்பிட்டு அதோட கழிவுகள் நிலத்துக்கு நல்ல உரம் மாதிரி ஆகும். அப்புறம் அதுங்க மண்ணை தோண்டி வாழ்றதால மண் கொஞ்சம் தளர்வாகி காற்று உள்ள போய் நிலம் செழிப்பாகும்னு ஒரு நம்பிக்கை. அவங்க நினைச்சது என்னன்னா, இந்த முயல்கள் அங்கேயே இனப்பெருக்கம் செஞ்சு அதோட எண்ணிக்கை அதிகமாகும் போது அந்த பாலைவனமே கொஞ்சம் கொஞ்சமா செழிப்பான இடமா மாறும்னு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி உண்மையாவே 1 மில்லியன் ரேக்ஸ் முயல்களை அங்கே விட்டிருக்காங்க. இது இன்னர் மங்கோலியான்னு ஒரு இடம், தலாட் பேனர்ங்கிற பாலைவனத்துல இந்த முயற்சி நடந்திருக்கு. ஆனா இது சும்மா முயல்களை விடுறது மட்டும் இல்லப்பா. சீனா இதுக்காக பல வருஷமா பெரிய வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. வெறும் மரங்களை நடுறது மட்டும் இல்லாம முயல்கள், செடிகள், மற்ற கால்நடைகள் எல்லாம் சேர்ந்து அந்த நிலத்தை எப்படி வளமாக்கும்னு பல ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி ஒரு ஒருங்கிணைந்த திட்டமா இதை பண்ணியிருக்காங்க. முயல்கள் மண்ணை நல்லா ஏரேட் பண்றது, அதாவது மண்ணுக்குள்ள காற்று போற மாதிரி பண்றது, அதோட எரு மூலமா மண்ணுக்கு ஊட்டச்சத்துக்களை கொடுக்கிறது, அப்புறம் அதோட வேகமான இனப்பெருக்க சக்தி, இதெல்லாம் சேர்ந்து அந்த பாலைவனத்துல செடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அந்த இடத்துல முன்னாடி மாதிரி வெறும் மணல் இல்லாம கொஞ்சம் பசுமையா மாறி மக்களுக்கும் விவசாயத்துக்கும் உதவி இருக்குன்னு சொல்றாங்க. இது வெறும் முயல்களை விடுறது மட்டும் இல்ல, அவங்களோட நீண்ட கால பாலைவனத்தை கட்டுப்படுத்தும் திட்டத்துல ஒரு பகுதி. இது உலகத்துக்கே ஒரு பெரிய பாடமா இருக்கு. எப்படி இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது? இது வெறும் முயல்களை கொண்டு போய் விடுறது மட்டும் இல்ல. முதல்ல பாலைவன மண் பரிசோதனை செஞ்சு எந்த வகையான முயல்கள் அங்க வாழ முடியும், எந்த மாதிரியான தாவரங்கள் அங்க வளரும்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ரேக்ஸ் முயல்கள் அப்படிங்கிற ஒரு வகை முயல்களை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த முயல்கள் அந்த சூழலுக்கு ஏற்றவை. முயல்களை விட்டதுக்கு பிறகு அங்கேயே சில சிறு விவசாய முறைகள், மரங்கள் நடுதல், பாலைவனப் புற்கள் வளர்த்தல் போன்ற பல திட்டங்களையும் ஒருங்கிணைச்சு செஞ்சாங்க. முயல்கள் அந்த செடிகளை சாப்பிட்டு அப்புறம் அதோட எரு மூலமா அந்த செடிகளுக்கு மறுபடியும் சத்து கிடைச்சு ஒரு சுழற்சி முறை உருவாக்கப்பட்டது. இதன் பலன் என்ன? இப்போ அந்த இடத்துல முன்னாடி மாதிரி வெறும் மணல் இல்லாம கணிசமா பசுமை பரப்பளவு அதிகரிச்சிருக்கு. ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன நீர்நிலைகள் கூட உருவாகி இருக்குன்னு சொல்றாங்க. இது வெறும் சீனாவுக்கு மட்டுமல்ல, உலகம் பூராவும் பாலைவனமாதலை எதிர்த்து போராடுறவங்களுக்கு ஒரு முக்கியமான முன்னுதாரணம். அதாவது இயற்கை முறையிலேயே எப்படி ஒரு பெரிய சூழல் பிரச்சனைக்கு தீர்வு காணலாம்னு இது காட்டுது.
சீனாவின் இந்த மில்லியன் முயல் திட்டம் வெறும் ஒரு எளிய அணுகுமுறை இல்லை. இது ஒரு விரிவான சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு முயற்சியின் ஒரு பகுதி. இந்த திட்டம் எப்படி இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். பாரம்பரிய அணுகுமுறைகளுக்கு அப்பால் பாரம்பரியமாக பாலைவனமாதலை கட்டுப்படுத்த மரங்களை நடுவதுதான் பொதுவான வழக்கம். ஆனால் சீனா ஒரு படி மேலே போய் உயிரியல் பன்முகத்தன்மையை பயன்படுத்தி ஒரு முழுமையான சூழல் அமைப்பை உருவாக்க முயற்சித்தது. முயல்கள், புற்கள், செடிகள், நுண்ணுயிர்கள் இவை அனைத்தும் ஒன்றிணைந்து செயல்படும் ஒரு சுழற்சியை உருவாக்க பார்த்தார்கள். சவால்களும் கற்ற பாடங்களும். இந்த திட்டம் எந்த சவால்களும் இல்லாமல் வெற்றிகரமாக அமைந்துவிடவில்லை. பாலைவனச் சூழலில் நரிகள், பருந்துகள் போன்ற முயல்களின் இயற்கை எதிரிகள் அதிகம். இதனால் ஆரம்பத்தில் கணிசமான முயல்கள் அழிந்திருக்கலாம். இதை எப்படி சமாளித்தார்கள் என்பது பற்றி வெளிப்படையான தகவல்கள் குறைவாகவே உள்ளன. ஒருவேளை முயல்கள் எண்ணிக்கையில் பெருகியதும் இயற்கை எதிரிகள் அவற்றின் வளர்ச்சியை முழுமையாக தடுக்க முடியவில்லை என்றிருக்கலாம். சீனாவின் 1 மில்லியன் முயல் திட்டம் என்பது வெறும் ஒரு வினோதமான முயற்சி மட்டுமல்ல. இது பாலைவனமாதல் என்ற மிகப்பெரிய சுற்றுச்சூழல் சவாலை எதிர்கொள்ள மனிதன் எப்படி புத்திசாலித்தனமாகவும் இயற்கையுடன் இணைந்து செயல்படவும் முடியும் என்பதற்கான ஒரு முன்னோடி உதாரணம். இந்த திட்டம் வெறும் மரங்களை நடுவதற்கு அப்பால் சென்று உயிரியல் பன்முகத்தன்மை மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலை ஆகியவற்றை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்தியது. முயல்கள் மண்ணை பண்படுத்துவது, இயற்கை உரமாகச் செயல்படுவது மற்றும் விரைவாக இனப்பெருக்கம் செய்வது போன்ற அவற்றின் தனிப்பட்ட குணாதிசயங்கள் இந்த திட்டத்தின் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றின. பல சவால்கள் இருந்தபோதிலும் இந்த முயற்சி இன்னர் மங்கோலியாவின் குறிப்பிட்ட பகுதிகளில் பசுமையை மீட்டெடுக்கவும் மண் வளத்தை மேம்படுத்தவும் உதவியுள்ளது. இது வெறும் சீனாவின் வெற்றி மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள பாலைவனப் பகுதிகளை எதிர்கொள்ளும் மற்ற நாடுகளுக்கும் ஒரு நம்பிக்கையின் சுடரை ஏற்றியுள்ளது. இயற்கையின் சக்தியை புரிந்து கொண்டு அதனுடன் இணைந்து செயல்பட்டால் எந்த ஒரு பெரிய சுற்றுச்சூழல் சவாலையும் நம்மால் சமாளிக்க முடியும் என்பதே இந்த 1 மில்லியன் முயல் கதை சொல்லும் பாடம். மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு Varnika news channel subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.